வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லா இன்னல் ஹம்துலில்லா வனஸ்தைனுஹு வனஸ்தௌஃபிருஹு வனூது பில்லாஹி மின் சுரூரி அன்ஃபுசினா மை சய்யாத்தி அமாலினா மை யஹ்தில்லாஹு ஃபலா முலில்லலா வமை முலில்லஹு ஃபலா ஹாதியலா வ அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பாத். அந்த ஏகநாயகியின் அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் நமது நபி முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த உத்தம சஹாபாக்கள் மீதும், தாபியன்கள் மீதும், தபோ தாபியன்கள் மீதும், நம் உலகில் உள்ள அனைத்து முஸ்லிம்கள் மீதும், குறிப்பாக இங்கு அமர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவர்கள் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. இங்கு நடக்கக்கூடிய இந்த பேச்சு பயிற்சி போட்டியிலே நான் எடுத்துக்கொண்டுள்ள தலைப்பு டிஎன்டிஜேவும் மற்ற இயக்கங்களும் ஒரு பார்வை. ஏன் இந்த தலைப்பை நான் இங்கு எடுத்துக்கொண்டேன் என்றால், இன்றைக்கு தமிழகத்தை பொறுத்தவரை பல்வேறு விதமான இயக்கங்கள் பல்வேறு விதமான கோட்பாடுகளை கொண்டு மக்கள் மத்தியிலே தன்னுடைய பிரச்சாரத்தை செய்து கொண்டிருக்கிறது. ஒரு இயக்கம் நாங்கள் தான் குர்ஆன் ஹதீஸை சொல்ல வந்த முதன்மையான இயக்கம் என்று சொல்கிறது. ஒரு இயக்கம் மசாயில் சட்டம்லாம் வானா, நம்மளாம் ஒத்துமையாக இருப்போம்ப்பா, நம்மளுக்கு இஸ்லாமிய ஆட்சி தான் வேணும்னு சொல்லிட்டு ஒரு இயக்கம் சொல்லுது. இன்னொரு இயக்கம் சொல்லுது, அரசியலுக்கு தனி ஒரு அமைப்பை வச்சுக்கிட்டு, மக்களுக்கு சமுதாய பணத்தை செய்கிறதுக்கு தனி அமைப்பை வச்சுக்கிட்டு, மார்க்க பிரச்சாரம் பண்ணுறதுக்கு தனி அமைப்பை வச்சுக்கிட்டு, இப்படி பல்வேறு விதமான அமைப்புகள் இன்னைக்கு தமிழகத்தில் வந்து இருக்கிறத நம்ம பார்க்குறோம். அல்லாஹ் தஆலா சொல்கிறான், லக்கது கானல்லாஹு ஃபீ ரசூலுல்லாஹி வல் ஹுஸ்னத்துன் ஹசனா. இந்த நபியிடத்திலே உங்களிடத்தில் உங்களிடத்தில் அழகிய முன்மாதிரி இருக்குது அல்லாஹ் தாலா முப்பத்தி மூணாவது அத்தியாயத்தில் இருபத்தி ஒன்றாவது வசனத்தில் சொல்கிறான். இன்று நம்ம சார்ந்திருக்கக்கூடிய இந்த தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் அமைப்பானது எதை ஒன்று நம்ம செய்ய போனாலும் அல்லாஹ்விட அல்லாஹ்விடமும் அல்லாஹ்விட சொன்ன சுன்னாவிலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வழிமுறைகளும் இருக்கிறதா என்று ஒவ்வொன்றாக நம்ம உரசி பார்ப்போம். அல்லாஹ் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக அபூ ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்க புகாரில் பதிவு செய்யப்பட்டுள்ள ஹதீஸ், உங்களில் ஒருவர் ஒரு தீமையை கண்டால் உங்களுக்கு சக்தி இருந்தால் அதனை கையால் தடுக்கட்டும், அது இல்லாவி அந்த சக்தி பெறாவிட்டால் தனது கர வாயால் தடுக்கட்டும், அதுவும் முடியாவிட்டால் ஈமானுடைய கடைசி பகுதியான மனசால் வெறுத்து ஒதுங்கிவிட வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வதாக அபூ ரலியல்லாஹு தஆலா அறிவிக்க புகாரிலே பதிவு செய்யப்பட்டுள்ள இந்த ஹதீஸ் இன்னைக்கு நம்ம அதை பார்க்குறோம். இந்த ஹதீஸுக்கு நம்ம சமூ நம்ம சார்ந்திருக்கக்கூடிய இந்த அமைப்புக்கும் என்னத்தை நம்ம உரசி பார்க்குறோம்.
இன்னைக்கு தமிழகத்தை பொறுத்த வரைக்கும், குறிப்பா இந்தியாவை பொறுத்த வரைக்கும், இன்னைக்கு நம்ம வந்து இந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டிய இந்த இரண்டாவது வழித்தடத்தில் என்ன என்று நாம் நின்று கொண்டிருக்கிறோம். நம் மக்கள் சமுதாயத்துக்கு எங்கெல்லாம் அநீதி நடக்கிறதோ, எங்கெல்லாம் இந்த சமுதாயம் அடக்குமுறைக்கு உள்ளாக்கப்படுகிறதோ, அங்கெல்லாம் நம்மளது வீரியமிக்க ஆர்ப்பாட்டங்களாக இருந்தாலும் சரி, இல்லை கண்டன பொதுக்கூட்டங்களாக இருந்தாலும் சரி, அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையினால் இன்று நம்ம அதை வெற்றியை பெற்றுக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு முஸ்லீம்களுடைய ஜீவாதார கோரிக்கையான அந்த இடஒதுக்கீடை அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையினால் இந்த சிறை நிரப்பும் போராட்டம் என்ற ஒரு போராட்டத்தின் மூலம் பெற்றது என்றால் அது மாற்று கருத்து இல்லை. இன்னைக்கு எவ்வளோ பேர் சொல்கிறார்கள், நாங்கள் தான் இதை வாங்கி கொடுத்தோம், நாங்கள் தான் வாங்கி கொடுத்தோம் என்று. அவர்கள் வாங்கி கொடுத்து என்று சொல்லி அறிவித்த அந்த மாநாட்டிலேயே நம்மளுடைய தமிழக முதல்வர்கள் சொல்கிறார், உங்களால் மட்டும் இந்த இடஒதுக்கீடு பெற்று பெறவில்லை, பல இயக்கங்களும் போராடின, அதனுடைய இயக்கங்களுடைய வீரியமான போராட்டத்தினுடைய அடிப்படையில் தான் இந்த இடஒதுக்கீடை நாம் அளித்திருக்கிறோம் என்று நம்மளுடைய முதல்வர் அவர்கள் தன்னுடைய மாநாட்டிலேயே நம்மளது அமைப்பை சொல்லாமல் சொல்லி காமித்தார். இப்படி பல்வேறுபட்ட இதை எடுத்துக்கொண்டாலும் சரி, நம்மளுடைய அமைப்பை உரசி பார்த்து கொள்ளலாம் குர்ஆன் ஹதீஸோடு. இன்னைக்கு வந்து எந்த ஒரு அமைப்பும் சொல்லுங்க, நூறு சதவீதம் வந்து எந்த ஒரு அமைப்பும் வந்து சுத்தமான அமைப்பாக இருக்க முடியாது. ரெண்டா அல்லாஹ் தாலா சொல்றான், இஸ்லாத்தை இயன்றவரை பின்பற்றுங்கள். முழுவதும் யாராலும் பின்பற்ற முடியாது. சஹாபாக்களும் சரி, ரசூலுல்லாஹ் யாராக இருந்தாலும் சரி, ஆதாமுடைய மக்கள் தப்பு செய்யக்கூடியவர்களே, அதுல நம்ம திருந்தி நேர்வழி பெற்றுக்கணும். இப்படி இருக்கும்போது நம்ம ஒரு வரலாற்று பின்னணி அப்படியே பார்ப்போம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுக்கு முன்னாடி நமது சமுதாயம் எப்படி இருந்துச்சு? மௌலதுகளும் தரிக்காக்களிலும் முரீதுகளிலும் ஊறி போன இந்த சமுதாயம் பெரியோர்கள் எழுதி வைத்த கித்தாபுகளையும் அந்த பெரியார் சொன்னார், இந்த பெரியார் சொன்னார் என்று வரலாற்றிலே நாம் கேள்விப்பட்டிருப்போம், இருண்ட காலம் என்று. அப்படி ஒன்று நம்மளோட சமுதாயம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுக்கு முன்னால் இருந்தது. ஆனால் நம்மளுடைய தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் அமைப்பை சேர்ந்த நம்மளுடைய தாயிக்கள் வீரியமான பிரச்சாரத்தினுடைய விளைவு இன்னைக்கு நாமெல்லாம் தௌஹீத்வாதியாக இங்கே அமர்ந்திருக்கிறோம். ஒவ்வொரு சகோதரனை பற்றும் இதுக்காக வாங்கிய அடி, உதை, ஊரு நீக்கம். எங்க ஊரில் சொல்ல போனா முன்னூத்தி அறுபது தர்காக்கள் எங்க ஊரில் உள்ளது. ஒரு நாளைக்கு ஒரு தர்காக்கு என்று சென்றாலும் கூட முன்னூத்தி அறுபது தர்காக்கு செல்லலாம். இன்னைக்கு அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையினால், இந்த ஏகத்துவ எழுச்சியினால் இந்த முன்னூத்தி அறுபது தர்காக்கள் என்று எங்கே இருக்குது என்று தெரியவில்லை. இதுக்கு காரணம் யாரு? இந்த ஏகத்துவ எழுச்சி இல்லையா? இந்த அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையினால் இந்த ஜமாத்தை செய்யக்கூடிய பணி இல்லையா? இதை மறுக்க முடியுமா யாராலையும்? இப்படி இதை தான் அல்லாஹ் தாலா முப்பத்தி மூணாவது வசனத்துல நாற்பத்தி ஒரு அத்தியாயத்துல சொன்னா, அல்லாஹுவை நோக்கி மக்களை அழைத்து நல்லறம் செய்து நான் முஸ்லீம் என்று கூறியவனை விட அழகிய சொல்லை கூறுபவன் யார் என்று அல்லாஹ் தாலா முப்பத்தி மூணாவது அத்தியாயத்துல நாற்பத்தி ஓராவது வசனத்துல கேட்கிறான்.
என்ன மக்களை நோக்கி என்னத்தை அழைக்கிறோம்? அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய ரசூலை பக்கம் அழைக்கிறோம். மாநாட்டுக்கு வான அழைக்கிறோம் இல்ல, அல்லாஹ்வோட அல்லாஹ் எல்லாரும் சொல்றாங்க, நாங்களும் அல்லாஹ் நோக்கி தானேப்பா அழைக்கிறோம். என்ன அல்லாஹ் நோக்கி அழைக்கிறோம்? அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய ரசூலும் சொன்னபடி அழைக்கிறோமா? அதுதான் இங்க. வாங்க எல்லாம் ஒற்றுமையா இருக்கலாம். ஒற்றுமையாக இன்னைக்கு ஒற்றுமை கோஷம் வந்து இந்த தேர்தலுக்கு அப்புறம் எங்க பார்த்தாலும் மூளை முடுக்கெல்லாம் ஓங்கி ஒலிக்கிறத பார்க்குறோம். என்ன ஒற்றுமை வேணும்? அல்லாஹ்வும் அல்லாஹ்வோட ரசூலும் காட்டி தந்த ஒற்றுமை வேணும். அல்லாஹ் சொல்றான், ஒற்றுமை என்ன கயிற்று பற்றி பிடித்துக்கள் என்று சொல்லுவான். இல்ல, ஒற்றுமை என்ன குரான் ஹதீஸ், குரானை நீங்கள் பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். குரானை பற்றி கொடுத்தீங்கன்னா அல்லாஹ் தாலா சொன்ன வழிமுறையை பற்றி பிடித்தா தான் நம்ம வந்து இந்த ஒற்றுமையை அடைய முடியும். அந்த ஒற்றுமையை தான் இன்னைக்கு நம்ம அமைப்பு செஞ்சுக்கிட்டு இருக்குது. இதை நம்ம இன்னைக்கு கண்கூடா பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இதை வந்து இந்த நம்ம ஜமாத்தினுடைய இந்த செயல்பாடை அபு சுஃபியான் மன்னனுக்கும் அந்த ஹெர்குலஸ் மன்னனுக்கும் நடந்த இந்த கலந்துரையாடல் இந்த ஹதீஸின் மூலம் நம்ம வந்து விளங்கிக்கலாம். இது இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அறிவிக்க புகாரில் இடம் செய்ய இது இடம் பெற்றிருக்கக்கூடிய ஹதீஸு. அபு சு ஹெர்குலஸ் மன்னன் கேட்கிறார், முகமதே, முகமது உங்களிடம் என்ன கூறுகிறார்? அபு சுஃபியான் அவர்கள் கூறுகிறார்கள், அல்லாஹ்வுக்கு இணை வைக்காமலும் அவனை மட்டும் வணங்க வேண்டும் என்றும் முன்னோர்களை பின்பற்றக்கூடாது என்கிறார். மேலும் தொழுவுமாறும் உறவினர்களை பின்பற்றுமாறும் கூறுகிறார். இன்னைக்கு நம்ம என்ன சொல்றோம்? அல்லாஹ் மட்டும்தான் வணங்கணுன்றோம், அந்த ஓர் இறையை தான் வணங்கணுன்றோம். வணக்கத்துக்குரியவன் அல்லாஹ் தாலாவை தவிர வேறு யாரும் இல்லை, எவரும் இல்லை என்று நம்ம இது ஆணித்தரமா இன்னைக்கு வந்து நம்ம தமிழகத்துல நம்ம பிரச்சாரம் பண்ணக்கூடிய இந்த இருபத்தி ஒன்பது கால வருடத்தினுடைய விளைவு இன்னைக்கு தஞ்சையில பத்து லட்சம் பேரை வந்து நம்ம இன்னைக்கு கூட்டி காட்டணும். அல்லாஹு அக்பர். இன்னைக்கு சில பேர் சொன்னாங்க, இந்த ஜமாத்தால வந்து தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்துன்னு சொன்னா மக்கள் யாரும் எந்த டாடா பிர்லாக்கரிடமிடம் இல்லை. நம்மளை போன்ற இந்த தினமும் கொடுக்கிற இந்த பத்து ரூபாய் சந்தா, மாத சந்தா போன்ற இந்த ஒரு சந்தாவை சேகரித்தோம் இந்த மக்களை பணத்தை திரட்டி தான் இன்னைக்கு நம்ம ஜமாத்து செயல்பட்டு இருக்குது. அதே மாதிரி ஹெர்குலிஸ் மன்னன் கூறுகிறார், ஏற்றுக்கொண்டவர்கள் கூடுகிறார்களா அல்லது விட்டு விட்டு செல்கிறார்களாண்டு இஸ்லாத்தை பத்தி ஆனால் கூடுகிறார்கள் அப்படின்ட்டு இன்னைக்கு நம்ம ஜமாத்தை ஒரு பார்க்கிறோம். இருக்க இருக்க இதனுடைய எண்ணிக்கை அதிகரித்து தான் போகிறத தவிர இது ஒருபோதும் குறையவில்லை. அன்பான சகோதரர்களே, இதிலிருந்து நம்மளது தெரிய பெறுகிறது என்ன என்றால், அல்லாஹும் அல்லாஹும் வழியும் ரசூலும் காட்டி தந்த வழியின்படி இந்த ஜமாத்து செல்கிறது என்பதை நம்ம இங்கு நிதர்சனமாக காண்கிறோம். அல்லாஹ் தாலா சொன்னபடி நன்மையை ஏவி தீமையை தடுத்து ஒரு கூட்டம் உங்களோட இருக்க இன்ஷா அல்லாஹ் அந்த வாய்ப்பு அல்லாஹ் நம்ம அமைப்பு மூலம் நமக்கு வழங்குகிறான் என்று நினைத்து அதன்படி நம்ம செயல்பட்டு அந்த மறுமையிலே வெற்றி பெற்று ஜன்னத்துல் ஃபிர்தோஸ் என்ற அந்த சொர்க்கையை நமது நம்மெல்லாம் அணைந்து என்று பிரார்த்தித்தவனாக எனது உரைக்கு திரையிட்டு விலகுகிறேன். வாக்குறு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.